Welcome to Joyful channel.
Motivational story. விழுந்தஇடத்தில்எழுந்தவன். ஒரு மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமம். அங்கு வாழ்ந்தார் அருண். அவர் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர். அப்பா குமாரசாமி விவசாயி, அம்மா லட்சுமி வீட்டு வேலைக்காரி. குடும்பம் எளிமையாக இருந்தாலும் அருணின் கண்களில் எப்போதும் பெரிய கனவுகள் ஒளிந்து கிடந்தது. அருணுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகம். பள்ளியில் முதலிடம்தான் பிடிப்பது அவனது வழக்கம். ஒருநாள் பெரியவன் ஆகஸ்ட் வேண்டும் என்ற தீவிர எண்ணம் அவனது உள்ளத்தில் இருந்து கொண்டே இருந்தது. பிளஸ் டூ முடிந்ததும் அருண் சென்னை பொறியியல் கல்லூரியில் சேர்ந்தார். அங்கிருந்த புதிய சூழல், ஆங்கிலம் பேசும் நண்பர்கள், கம்ப்யூட்டர் உலகமெல்லாம் அவருக்கு புதியதாக இருந்தது. ஆனால் அவர் மனம் தளரவில்லை. நான் கற்றுக்கொள்வேன், என்னால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் அவர் அங்கிருந்து முன்னேறினார். நான்கு ஆண்டுகள் கடின உழைப்பால் பாடங்களைக் கற்றார். நல்ல மதிப்பெண்களுடன் பட்டம் பெற்றார். பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கும் கனவு அருணின் உள்ளத்தில் உறைந்திருந்தது. அருணுக்கு பெங்களூரில் உள்ள ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. ஒரு சிறிய கிராமத்திலிருந்து வந்த அருணுக்கு அது ஒரு பெரும் சாதனை. அவனது குடும்பமும் மகிழ்ச்சி அடைந்தது. முதல் மாதம் சம்பளம் வாங்கிய போது அம்மாவின் கண்ணீர் சிந்திய முகம் அருணுக்கு மறக்க முடியாத ஒன்று. என் மகன் பெரியவனா இருக்கிறான் என்று பெருமையாகச் சொல்லிய அப்பாவின் வார்த்தைகள் அருணுக்கு ஊக்கமாயிற்று. ஆனால் வாழ்க்கை இப்போதும் அருணுக்கு எளிதானதாக இல்லை. அவர் அந்நிறுவனத்தில் இரண்டு வருடங்கள் நன்றாக வேலை பார்த்தார். அந்நிறுவனம் ஒரு பெரிய நஷ்டத்தில் சிக்கியது. பலரை வேலையிலிருந்து நீக்கினர். அதில் அருணும் ஒருவராகிவிட்டார். அவருக்கு அதிர்ச்சி. என் கனவு இங்கேயே முடிந்துவிட்டதா என்று அருணின் உள்ளத்தில் கேள்விகள் ஓடிக்கொண்டு இருந்தன. வீட்டிலுள்ளவர்கள் கவலைப்பட்டனர். நண்பர்கள் கூட அவரை தவிர்க்கத் தொடங்கினர். ஒரு நாள் கண்ணாடி முன் நின்று தன்னைத்தானே பார்த்தார். நீ விழுந்து விட்டாய். ஆனால் நீ எழுந்துவிட வேண்டியவன். விழுந்த இடத்திலேயே எழுந்து காட்ட வேண்டுமென்று அருண் தன் மனதிற்குள் கூறினான். அருண் அடுத்த வேலைக்காக மற்ற நிறுவனங்களில் விண்ணப்பித்தார். நேர்காணல் சென்றார். ஆனால் பல இடங்களில் உங்களுக்கு அனுபவம் போதாது என்ற பதில் மட்டுமே கிடைத்தது. சில மாதங்கள் கடந்தன. பக்கத்தில் இருந்த நண்பர்கள் அனைவரும் நல்ல வேலைக்கு சென்றார்கள். அவர் மட்டும் வேலை இல்லாமல் ஊரில் இருப்பது மனத்தில் பெரிய சுமையாக இருந்தது. அம்மா மட்டும் எப்போதும் நம்பிக்கை கொடுத்தார். மகனே, தோல்வி வந்தால் அது உன்னை சோதிக்கத்தான். நீ வலிமையாக இருக்க வேண்டும் என்ற வார்த்தைகள் அருணுக்கு மருந்தாயிருந்தது.
ஒரு நாள் அருண் யோசித்தார். நான் ஏன் மற்றவர்கள் இடத்தில் வேலை தேட வேண்டும்? எனக்கேனும் ஒன்றை நான் தொடங்கக்கூடாதா? நான் கற்றுக்கொண்ட திறமையைக் கொண்டு ஏதாவது செய்யலாம் என்று முடிவு செய்தார். அவருக்கு மென்பொருள் உருவாக்கத்தில் ஆர்வம் அதிகம். சிறிய அளவில் வீட்டிலிருந்தே ஒரு start-up தொடங்கினார். முதலில் மொபைல் ஆப் டெவலப்மெண்ட் வேலைகள் எடுத்தார். இணையத்தின் வழியே வாடிக்கையாளர்களைத் தேடினார். ஆரம்பத்தில் நஷ்டம் ஏற்பட்டது. சிலர் பணம் கொடுக்காமல் ஏமாற்றினார்கள். ஆனால் அருண் மனம் தளரவில்லை. தோல்வி என் பயணத்தின் ஓர் அங்கம் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து உழைத்தார். ஆறு மாதத்திற்குப் பிறகு ஒரு பெரிய வெளிநாட்டு கிளை அருணுக்கு வேலை கொடுத்தார். அந்த வேலை மிகச் சிறப்பாக முடிந்தது. அதனால் அருணின் பெயர் பரவத் தொடங்கியது. சில மாதங்களில் அவருடைய ஸ்டார்ட் அப் நிறுவனம் வளர்ந்தது. இன்னும் மூன்று இளைஞர்களை வேலைக்கு எடுத்தார். ஊரில் இருந்த நண்பர்கள் கூட இப்போது அவரிடம் வந்து ஆலோசனை கேட்கத் தொடங்கினர். மூன்று வருடங்கள் கழித்து அருணின் நிறுவனம் நாட்டின் முன்னணி சாப்ட்வேர் சொல்யூஷன் நிறுவனங்களில் ஒன்றாக வளர்ந்தது. அவர் உருவாக்கிய ஒரு மொபைல் ஆப் பத்து மில்லியன் பேரால் பயன்படுத்தப்பட்டது. முன்பு வேலை இல்லாமல் தத்தளித்தவன் இப்போது வேலை கொடுக்கும் ஒருவராக மாறிவிட்டான். ஒரு நாள் அவர் தனது ஊருக்குத் திரும்பினார். பொது காரில் வந்தார். கிராமத்து மக்கள் அருணை பெருமையாக பார்த்தனர். குழந்தைகள் கைத்தட்டினர். அப்பா அம்மா கண்களில் ஆனந்த கண்ணீர். அருண் குனிந்து அப்பா அம்மாவின் கால்களைத் தொட்டார். உங்களால்தான் இன்று நான் இவ்வளவு உயரத்தை அடைந்திருக்கிறேன் என்று சொன்னார். அருண் அனைவருக்கும் ஒரு செய்தி சொன்னார். வாழ்க்கையில் தோல்வி வந்தால் அதைக் கண்டு அஞ்ச வேண்டாம். விழுந்த இடத்திலேயே எழுந்தால்தான் வாழ்க்கை வெற்றியாகும். தோல்வி இல்லாமல் வெற்றி இல்லை. நான் விழுந்த இடத்திலேயே எழுந்தவன். அதனால்தான் இன்று இங்கு நிற்கிறேன்.